ஓம் சக்தி. தாய் வருவாள். இசைமணி. மேல்மருவத்தூர் ஆலயத்தில் நம் அன்னைக்கு நடத்துகின்ற விழாக்களில் மிக முக்கியமான விழா தைப்பூச விழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சக்தி விரதம் இருந்து சக்தி மாலை அணிந்து இருமுடி ஏந்தி வந்து அன்னைக்கு செலுத்தும் வாய்ப்பு தைப்பூச விழாவின் போது கிடைக்கிறது. பக்தர்கள் பலர் பாத யாத்திரையாக நடந்து வந்து இருமுடி செலுத்துவதில் தனி இன்பம் காண்கின்றனர். உண்மை உணர்வோடு கட்டுப்பாட்டுடன் விரதம் இருந்து பாத யாத்திரை வருபவர்க்கு என் காட்சி உண்டு. அத்தகைய காட்சி பெற்றவர்க்கு மறுபிறவி இல்லை என்பது அன்னையின் அருள் வாக்கு. அன்னை நிறுவிய சக்தி பீடங்களில் மூன்றாவது சக்தி பீடம் என்ற பெருமை பெற்றது. பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று அதிகாலை ஐந்து மணியளவில் சுமார் பதினேழு ஆண் பெண் சக்திகள் தைப்பூச விழாவினை முன்னிட்டு சக்தி மாலை அணிந்து இருமுடி ஏந்தி பாத யாத்திரையாக திருப்பூர் சக்தி பீடத்திலிருந்து மேல்மருவத்தூருக்கு புறப்பட்டனர். அன்னையின் மந்திரங்கள், அன்னையின் புகழ் கூறும் பாடல்களை பாடிக்கொண்டு நடைப்பயணமாக வந்து கொண்டிருந்தனர். பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் நாள் சக்திகள் அனைவரும் பவானிக்கு அருகில் வந்து கொண்டிருந்தனர். இரவு எட்டு முப்பது மணி இருக்கும். கையில் டார்ச் லைட் ஏந்தி கொண்டு வந்தபடி இருந்தனர். அப்போது எட்டு அடி நீளமுள்ள கருநாக வடிவில் அன்னை அவர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்தாள். மூன்று நிமிடம் ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே நின்றபடி காட்சி கொடுத்த அந்த அற்புதத்தை எப்படி வாயால் புகழ்வது? மனித அரவத்தை கேட்டாலே ஓடி ஒளிந்து கொள்கின்ற அந்த ஜீவன் பாத யாத்திரை தொண்டர்களைக் கண்டு அப்படியே நீண்ட நேரம் வரை நின்றிருந்தது என்றால் அன்னையை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? பாத யாத்திரை புறப்பட்ட மறுநாளே அன்னை இப்படி ஒரு காட்சி கொடுத்து துணை வருவதை எண்ணி சக்திகளுக்கு குதூகலம் தாள முடியவில்லை. பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று சேலம் அருகே மகுடஞ்சாவடி என்ற ஊர். அந்த ஊருக்கு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்னாலே ஒரு நாய் இவர்களுக்கு துணையாக வந்தது. அதாவது எட்டு கிலோமீட்டர் வரை அந்த நாய் ஒரு பாம்பு எப்படி நெளிந்து நெளிந்து வருமோ அப்படி வந்து கொண்டிருந்தது. பாத யாத்திரை வந்து கொண்டிருந்த தொண்டர்களின் கால்கள் இடையே புகுந்தும் நெளிந்தும் வந்தபடி இருந்தது. அந்த சக்திகள் பிஸ்கெட் ரொட்டி வாங்கி அந்த நாய்க்கு அளித்து கொண்டு வந்தனர். ஓரிடத்தில் இவர்களுக்கு தாகம் எடுத்தது. எல்லோரும் இளநீர் வாங்கி அருந்தியதுடன் அந்த நாய்க்கும் ஊட்டினர். ஒருவேளை நேற்று பாம்பு வடிவில் வந்த அம்மாதான் இந்த உருவத்தில் வருகிறாளோ? பாம்பாய் வருவாள், பாட்டி போல வருவாள், சிறுமியாய் வருவாள், பிச்சைக்காரி போல வருவாள். போயும் போயும் நம் அம்மா நாய் உருவிலே வருவாளா? அப்படி நினைத்து பார்க்கவே கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த நாயின் நடவடிக்கைகளை பார்த்தால் அதிசயமாக இருக்கிறதே.
இதுவும் நம்மை போல இளநீர் குடிக்கிறதே. பொதுவாக ஒரு நாயை பார்த்துவிட்டால் மற்ற நாய்கள் குரைக்கும், துரத்தும், அதுதானே வழக்கம். ஆனால் நம்மோடு உடன் வருகிற இந்த நாயை பார்த்து வழியில் உள்ள மற்ற நாய்கள் எதுவுமே குரைக்க மாட்டேன் என்கிறதே, அதுவும் வாலை மட்டும் ஆட்டுகிறதே. மகுடஞ்சாவடி வரை இது நம்மோடு துணை வந்தால் அம்மாவின் அற்புதம் என்று கருதலாம், இல்லையே இதற்கும் அம்மாவிற்கும் சம்பந்தமில்லை என்று பொருள் என நினைத்து கொண்டு பக்தர்கள் நடந்து வந்தபடி இருந்தனர். மகுடஞ்சாவடி நெருங்கி ஊருக்குள் நுழைந்தனர். நாயை காணோம், மாயமாய் மறைந்தே போயிற்று. பாத யாத்திரை வந்தவருள் சக்தி முருகேஷ் என்ற தொண்டர் ஒருவர் மகுடஞ்சாவடி தாண்டியதும் மீண்டும் அந்த நாய் வரத்தான் போகிறது என்ற நம்பிக்கையில் ரொட்டி பிஸ்கெட்டுகளை வாங்கி வைத்துக் கொண்டார். அது அம்மாவாக இருந்தால் மீண்டும் நமக்கு துணையாக வரும் என்று நம்பினார். அன்று இரவு முழுவதும் அந்த நாயையே நினைத்தபடி உறங்காமல் படுத்திருந்தார்கள். பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று அதிகாலை சுமார் நான்கு மணிக்கே எழுந்து கொண்ட தொண்டர்கள் பாத யாத்திரை தொடங்கினர். மகுடஞ்சாவடியை தாண்டி கொஞ்ச தூரம் தொண்டர்கள் வந்துவிட்டனர். அப்போது என்ன அதிசயம், முதல் நாள் இரவு உடன் வந்த நாய் மீண்டும் இவர்களுடன் வந்து ஒட்டி கொண்டது. சக்தி முருகேஷ் தான் வாங்கி வந்த ரொட்டி பிஸ்கெட்டுகளை அதற்கு அளித்தார். ஆனாலும் ஏனோ அது உண்ண மறுத்துவிட்டது. விடியல் ஐந்து மணி இருக்கும். அந்த நாய் இருட்டில் மறைந்து விட்டது. பின்னர் கொஞ்ச தூரத்தில் சுமார் ஐம்பது அடி தொலைவில் ஒரு சின்ன பாறையின் மீது அமர்ந்து கொண்டு இவர்களை பார்த்தது. ஓரிரு நிமிடங்களில் அந்த நாய் ஜோதியாக காட்சி கொடுத்தது. உடனே அம்மா அம்மா என்று எல்லோரும் அந்த ஜோதியை நோக்கி ஓடினர். சக்தி முருகேஷ் எல்லாரையும் முந்திக் கொண்டு ஓடினார். அம்மா அம்மா என்று பரவசப்பட்டு கதறியபடி நெருங்கினார். இவர்கள் திருப்பூர் சக்தி பீடத்தில் பாத யாத்திரை துவங்கும் போது அங்கே அன்னையை தரிசித்த வேளையில் அன்னை சந்தனக்காப்பு அலங்காரத்தில் இருந்தாள். இப்போது அந்த ஜோதியின் நடுவே அந்த சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அன்னை அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறாள். அன்னையின் மூக்குத்தி ஒளி வைரம் போல ஜொலிக்கிறது. இந்த காட்சியை கண்ட சக்தி முருகேஷ் பரவசத்தோடு அன்னையை நெருங்கினார். ஆனால் உடல் வியர்க்க அப்படியே மயக்கமாகி விழுந்துவிட்டார். அவரை அப்படியே தூக்கி கொண்டு போய் தண்ணீர் தெளித்தனர். நாயாக வந்தது நான் தானடா மகனே, எல்லோரும் எனக்கு ரொட்டி துண்டு கொடுத்தார்களே, நீ மட்டும் ஏண்டா மகனே எனக்கு கொடுக்கவில்லை என்று கனவில் கேட்டாள். அதனால் தான் எப்படியும் நாய் உருவில் அம்மா இன்றைக்கும் துணை வருவாள் என்று ரொட்டி வாங்கினேன்.
திருப்பூர் சக்தி பீடத்தில் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் இருந்தது போலவே இங்கும் அம்மா காட்சி கொடுத்தாள். அம்மாவை ஓடிச் சென்று பிடிக்க ஆவல் மிகுதியாயிற்று. என்னவோ திடீரென்று மயக்கம் வந்துவிட்டது. கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்றார் முருகேஷ். இவர்களோடு பாத யாத்திரை வந்தவர்களுள் சக்தி கோவிந்தம்மாள் என்ற பெண்மணியும் ஒருவர். இவருக்கு நாய் மட்டுமே தெரிந்ததாம். நாயின் கண்களிலிருந்து ஒளி தெரிந்ததாம். பதினேழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று இவர்களுக்கு மற்றும் ஒரு சுவையான அனுபவம். அன்று பகல் ஓரளவு நல்ல வெயில். எல்லோருக்கும் தண்ணீர் தாகம் ஏற்பட்டிருக்கிறது. வீட்டில் இருந்தால் தயிர் மோர் குளிர்ந்த நீராகாரம் கிடைக்கும். வழியில் எங்கே கிடைக்கப் போகிறது என்று கூறிக்கொண்டு நடந்தபடி இருந்தார்கள். பகல் பன்னிரண்டு மணி. தொண்டர்கள் எதிரே வயதான தாய் ஒருத்தி தயிர் பானை ஒன்றை கூடையில் வைத்துக்கொண்டு எதிர்வந்தார். தாகத்திற்கு தயிர் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டிருக்கிறாள். பாத யாத்திரை வந்த பதினேழு பேரில் ஒன்பது சக்திகள் முன்னாலே சென்று விட்டார்கள். பின்தங்கி விட்டவர்கள் எட்டு பேர் மட்டும்தான். இவர்கள் தயிர் வாங்கி சாப்பிட்டார்கள். அம்மா, நல்ல நேரத்தில் வந்தீர்கள். எங்கள் மருவத்தூர் அம்மா மாதிரி வந்து குறை தீர்த்தீர்கள் என்று சொல்ல, நான் அம்மாதாம்பா என்று பட்டென்று சொல்லி நிறுத்தி கொள்ள, என்ன என்ன என்று மற்றவர்கள் கேட்க, ஒன்றுமில்லை என்று பேச்சை திசை மாற்றி, ஆமாம் தயிர் மட்டும் கேட்டீர்களே, எல்லோரும் காசு கொடுத்தீர்களா என்று நினைவூட்டி, எல்லோரும் தலைக்கு ஒரு ரூபாய் வீதம் கொடுங்க என்றார் அந்த தாய். எல்லோரும் கொடுத்த காசை எண்ணி பார்த்து சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி நொடி பொழுதில் மறைந்து விட்டாளாம் அன்னை. எங்கென்று இருந்து எது எது வேண்டினும் அங்கங்கு வந்தருள் அருட்பெருஞ்சோதி என்று பாடுகிறார் வள்ளலார். அவதார நோக்கம் கொண்டு நம்மிடையே இறங்கி வந்துள்ள அன்னை அதனையெல்லாம் நமக்கு நிரூபித்து காட்டி உண்மை என உணர்த்துகின்றாள். கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு தொண்டு செய்து கரையேறுவோம். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.